என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எடுத்த அவசரமான முடிவுகளால் தான் உனக்கு இந்த நிம்மதியற்ற சூழல். எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமாக பொருந்தி வருமா என்று ஒன்றுக்கு 100 முறை யோசி. அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நில். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது குழந்தையே. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்று உனக்கே தெரியாது. அது போலவே தான் எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் கோபம் வருகின்றது. அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாயல்லவா? இப்போது அதற்கான பதிலை கூறுகின்றேன், கேள். அதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் காரணம், உன் எதிர்பார்ப்பு குழந்தையே. நீ ஒரு வேலையை செய்தால் அது இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமோ என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களையே கற்பனை செய்து கொள்கின்றாய். அதில் கஷ்டமும் இருக்கும் என்பதை புரிந்து கொள். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி. ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தம் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள். என்னடா நம் saiappa எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று தானே யோசிக்கின்றார். அதற்கு காரணம் நீதான் குழந்தையே. என் பிள்ளை சந்தோஷத்தில் இருக்கும்போது உனக்கு சிரிப்பு வருகின்றது. ஆனால் அதுவே கஷ்டத்தில் நீ இருக்கும்போது கலங்கி போய் நிற்கின்றாய். அதனால்தான் இரண்டுமே ஒன்று என்கின்றேன். அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதை போலவே தான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும் குழந்தையே. உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. பகல் இரவு என இரண்டுமே நேரத்தைத்தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்று, இரவு இருட்டை மட்டும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன், நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்துவிட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருள் மட்டும்தான் கண்களில் தெரிகின்றது. அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரியவில்லை. தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகின்றார். அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே போல்தான் குழந்தையே. கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கடினத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். அது தான் நிதர்சனமான உண்மை. நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். கடினத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்கலாம். ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே. அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும், போகாமலும் இருக்கலாம். அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும். அது உன்னை மாற்றிவிடும். நல்ல விஷயங்கள் நீ அனுமதிக்கலாம். ஆனால் மற்ற கெட்ட விஷயங்களை நீ அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும். இவ்வுலகில் யார் உனக்கு இருக்கின்றார்களோ இல்லையோ, நான் உன் சாயப்பா உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் அது தான் என் இருப்பிடம். கலங்காதே. உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாக சொல்கின்றேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் நான் காப்பேன். கலங்காதே தங்கமே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று என்மேல் நம்பிக்கை வை. கடலளவு துன்பம் கூட கடுகளவாக மாறிவிடும். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையில் இருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றாய் குழந்தையே? நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் தங்கமே. நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. விடை தெரியாத எல்லா வினாக்களுக்கும் காலம் கண்டிப்பாக பதில் தரும். அதுவரை சற்றே பொறுமையுடன் செயல்படு. நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, என்ன வேண்டுமானாலும் செய். ஆனால் இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உலகின் கண் அசையும் அசையா சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கின்றேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதான் நானே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ செய்ததை நான் கவனிக்கவில்லை என்று நினைக்காதே. எங்கு தவறு, யார் மீது தவறு என்று நன்கு ஆராய்ந்து நடந்து கொள். அனைத்தையும் நீ செய்துவிட்டு பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டால் உன்னை இந்த ஊர் வேண்டுமானால் நம்பலாம். ஆனால் ஒருவன் பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நான் எதை பற்றி கூறுகின்றேன் என்று புரிகிறதா? சிந்தித்து செயல்படு குழந்தையே. உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும் போது அதையும் தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் குழந்தையே. நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது. கஷ்டமான வேலையை செய்ய உன் உடலை பழக்கு. கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உன் மனதை பழக்கு. உன் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாயிருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை கண்டிப்பாக தேடி வரும். உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை குழந்தையே. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். விரைந்து வந்தேன் என்பதில் இல்லை பெருமை, விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்பதில் தான் உள்ளது உன் பெருமை. விரைவில் நீ நினைப்பது அனைத்தும் கைகூடி வரும். உன் வழிகள் ஒளிமயமாகும். உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு குழந்தையே? இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உன்னுடன் நான் வந்து விட்டேன். உன் கடமையை செய். நான் இருக்கின்றேன். உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன் தங்கமே. நல்லது மட்டுமே நடக்கும். Sai உன்னை காத்திருக்க வைக்கின்றார் என்றார் நீ கேட்பதை விட அதிகமாக தரப்போகின்றார் என்று அர்த்தம். என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது. உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றா. வலியோ வேதனையோ எப்போது வருகின்றதோ அப்போது சாய்ராம் சாய்ராம் என்று என்னை கூப்பிடு. உன் வலிகளை போக்க மருந்தாக நான் வருவேன். அழுகின்ற வினாடியும் சிரிக்கின்ற நிமிடங்களும் வாழ்க்கை என்ற காலக்கடிகாரத்தில் நிரந்தரமில்லை. பெரிதாக யோசி, சிறிதாக துவங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது குழந்தையே. இருளால் இருளை நீக்க முடியாது. ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது. அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். அனுபவசாலி என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வலிகளை கடந்து வருபவர்களே. பாதை கடினமானதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி ஒருபோதும் கலங்குவதில்லை.
ஏங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. எதுவும் என்னுடையது அல்ல என்கின்ற பக்குவம் வரும்போது விட்டு கொடுக்க நம்மிடம் ஏதும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம். முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். கோபத்தினால் 10 நோய்கள் உண்டாகலாம். ஒரு சிரிப்பினால் 100 நோய்கள் குறையும். கோபத்தை தவிர்த்திடு. அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைத்தான். இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்து விடுவான். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடமாகவும் இருக்கலாம். காரணமின்றி வாழ்வில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாடமாக சிலர் இருக்கின்றனர், பாலமாக சிலர் இருக்கின்றனர். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. உன் குடும்பத்தில் சந்தோஷமாக ஆளப்போகின்றார். தயாராக இரு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன் குழந்தையே? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டிருந்தால் அதனுடைய பாதிப்பு அதிகமாகும் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதி அளிக்கும். அப்போது தான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். நான் இருக்க பயம் ஏன்? தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. என்றும் புன்னகையோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். உனக்கு நல்ல செய்தி தங்கமே. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. கலங்காதே. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் உன் நிலைமை மாறப்போகின்றது. நாம் கண்ட கனவு பலிக்குமா என்று நினைக்கின்றா? நிச்சயம் நடக்கும். அந்த நல்ல நாட்களுக்காக காத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தங்கள் வீச தொடங்கிவிட்டது. உனக்கு உதவுவது என் கடமை. உன்னை வழிநடத்துவது என் கடமை. உன்னோடு இருப்பதும் என் கடமை. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பது எனது கடமை. ஆனால் விடாமுயற்சி செய்வது உன் கடமை.
என்னை நம்புவது உன் கடமை. அயராமல் உழைப்பதும் உன் கடமை. பொறுமையாக இருப்பதும் உன் கடமைதான் குழந்தையே. இதற்கு மேல் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் சரி மனதிலும் சரி சக்தி இல்லை சாயப்பா. தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள். என் வாழ்க்கையில் நிம்மதியை தாருங்கள் என்று அழுது கொண்டிருக்கின்றார். அழாதே தங்கமே. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாயப்பா என்று தானே சொல்வார். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கலங்காதே. உறவென்று சொல்லிக்கொள்ள 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உணர்வை புரிந்து கொள்ள ஒருவராவது இருக்க வேண்டும். அப்போது தான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். மனம் தளராமல் முயற்சி செய். வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுக்கி சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் உனையின்றி வேறில்லை, நீயே கதி என்று நீ நினைத்த நொடிப்பொழுதில் கை கொடுக்க நான் வந்து விட்டேன். உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல உன் சாயப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறந்து போகாதே. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாகிரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. உன்னை நான் சரியாக வழிபடவில்லை, அதனால்தான் நீ என்னை துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டே இருக்கின்றாய் என விழிநீர் சிந்தாதே. எத்தனையோ பேர் போற்றுதலுக்கு இருந்தாலும் அன்பாக திட்டும் உன் போன்ற பிள்ளைகளின் புலம்பல்களை நான் ஒரு நாளும் கேட்காமல் இருந்ததில்லை. வளர்ந்த பிள்ளை மார்பில் உதைக்கின்றது என்று நானும் விட்டுவிடுகின்றேன். உன் வசைகளையும் தாயன்புடன் ஏற்கின்றேன். ஆறத் தழுவ உன்னை நெருங்கி வரும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. மகிழ்வோடு என் வரவை எதிர்நோக்கி இரு. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான இந்த சாயியின் வாக்கு. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்வில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் விட்டு செல்ல வேண்டியது கால் தடங்களை மட்டுமல்ல, ஏளனம், எதிர்பார்ப்பு, அவமானம், சில துரோகங்களையும் தான். உன் கவலைகள் அனைத்தும் விரைவாக ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகின்றது.
உன்னை நான் உயர்ந்த இடத்தில் அமர வைப்பேன் தங்கமே. நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். எல்லாம் நன்றாக நடக்கப் போகின்றது. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை கொள்ளாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.